எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்து ஈவினிங்ல?
Good evening, master.
Good evening, good evening, good evening. Okay, என் பேர் Mac. I'm certified international certified personal trainer. நான் தானே உங்களுக்கு கிளாஸ் சொல்லி தருது. ஓகே, முன்னாடி கிளாஸில் யாரெல்லாம் இருந்து?
நான்.
ஹலோ,
நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது, பார்த்துக்கணும்.
என்ன
ஓகேங்களா? Sorry madam.
என்னாச்சு
கொஞ்சம் டைட்டில் வேற மாட்டிக்கிட்டாங்க. ஆஹா, ஒரு அந்த வீடு.
தெரியல, புரியல புரியல. ஹலோ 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 ஹலோ, கேக்குதா?
கேட்குதுங்க சார்.
ஓகே, முன்னாடி கிளாஸ்ல யாரெல்லாம் இருந்து?
இருந்தோம் சார். எல்லாருமே இருந்தோம் சார்.
எல்லாருமே இருந்தா? Okay, very good. எப்படி போகுது உங்க டயட்டு, எக்ஸசைஸ் எல்லாம் எப்படி போகுது?
എല്ലാം കൊള്ളാം. കൊള്ളാം.
நல்லா இருக்கா?
ഓ മാസ്റ്റർ.
டெய்லி எவ்வளோ டைம் எக்ஸசைஸ் பண்ணும்?
2 hours.
40 Sir.
என்ன கேட்கல கேட்கல.
45 நிமிஷம்.
40?
5 நிமிடம்.
<laughs> வெரி குட், கண்டிப்பா பண்ணுவா.
ஓகே சார். கண்டிப்பா பண்ணிட்டுருக்கோம் சார்.
வெரி குட், டெய்லி பண்ணுவா.
ஆமாங்க sir.
ആ Master.
Very good, very good. Diet எப்படி போயிட்டு இருக்கு? டயட் என்னென்ன ஸ்கிப் பண்ணுது?
நைட்டே சுகர ஸ்கிப் பண்ணியிருக்கோம் சார். மத்தபடி நார்மலா போயிட்டு.
வெரி குட், சுகர் ஸ்கிப் பண்ணும்.
ആ ഷുഗർ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് സ്കിപ്പായി മാസ്റ്റർ.
அதுக்கப்புறம் என்ன ஸ்கிப் பண்ணும்? வெரி குட். சுகர் நமக்கு வேண்டாம், சுகர் இருந்தோம் அது ஒரு பாய்சனா சுகர் வந்து, அதனால அது நமக்கு வேண்டாம், நம்ம உடம்புக்கு நல்லாவே இல்லை சுகர் வந்து.
ആ ആ ആ ആ.
சுகரை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்க.
ഇപ്പൊ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് ഷുഗർ കുറഞ്ഞു പോയി എനിക്ക്.
கம்ப்ளீட் ஆയിട്ട് சுகர் குறைஞ்சு போயோ?
ഓ അല്ല, എത്രക്ക് അല്ല, സ്റ്റാർട്ടിങ് ഈ ഡയറ്റ് സ്റ്റാർട്ട് ചെയ്ത് ബിഫോറിനായിട്ട് കോഫിയിലേക്ക് 5 സ്പൂൺ ഷുഗർ ഇട്ട് കുടിക്കും.
அப்ப டயட்டிஷ்
ഇപ്പൊ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് സീറോ ഷുഗറിലാണ് കോഫി കുടിച്ചോണ്ടിരിക്കുന്നത്.
ஓகே, வெரி குட். நல்லா இல்லையே இது. நமக்கு சுகர்ன்ற அவசியம் ஒன்றும் இல்லைன்னே, നമ്മുടെ ബോഡിക്കൊന്നും ഷുഗറിന്റെ ആവശ്യമില്ല.
ഓ ഓ ഓ ഓ
ഷുഗർ അപ്പൊ ഡയറ്റ്, അപ്പൊ നമുക്ക് ബോഡിക്ക് അതിനെ അനുസരിച്ച് ഒരു മാസം കഴിയുമ്പോൾ നമ്മുടെ ഷുഗർ, സോറി മലയാളത്തിൽ സംസാരിച്ചു, തമിഴ് താനേ.
ഓ ശരി.
நீங்க மலையாளத்தில் பேசு, தமிழ் பேசுங்கோ, அதனால நான் தமிழ்.
ഓ മാസ്റ്റർ, ആ മലയാളിയാണ്. തമിഴ് തമിഴ് കുറച്ച്. ആ ഓക്കെ മാസ്റ്റർ, തമിഴ് സംസാരിക്കും.
ஓகே, இது இந்த செஷன் தமிழ் செஷனா, அதனால தானே அப்ப தமிழ்ல உள்ள.
ഓക്കെ മാസ്റ്റർ, ഓക്കെ മാസ്റ്റർ. ആ ഓക്കെ.
ஓகே, சுகர் நம்ம உடம்புக்கு நல்லாவே இல்லை, அது அந்த ஒரு பாய்சன் தானே, அதனால அது ஸ்கிப் பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க.
அது 1 மந்த் அவாய்ட் பண்ணும்போது நமக்கு பாடிக்கு என்னென்ன சேஞ்சஸ்ன்னு தெரியும். உங்க ஃபேட் லாஸ் ஆகுது, உங்க ஸ்கின் க்ளோ ஆகுது, உங்க நல்லா இருக்கு.
ம். ம்.
நான் வந்து சுகர் ஒன்லி சுகர் ஃப்ரூட்ஸுக்கு மட்டும்தானே சுகர், டெஃபினெட்லி சுகர் ஆட் பண்ணாது.
ம். ம்.
நல்லா இல்லை நம்ம பாடிக்கு
ஓகே ஓகே
நல்லா இருக்கு சுகரு. ஓகே, டயட்டுக்கு ஓகே தானே எல்லாருக்கும்?
எல்லாம் ஓகே தான் மாஸ்டர்.
வெரி குட். டயட்டு தானே நமக்கு முக்கியம் தானே, டயட்டு முக்கியம் பிகிலு.
ம்.
கண்டிப்பா sir.
அதனால கண்டிப்பா டயட் பண்ணுங்கோ, உங்க உடம்பு நல்லா வரும்.
Okay master.
இது நான் தான்.
Okay master. ம்.
தெரியல.
என்ன
வீடியோ தெரியல எனக்கு.
வீடியோ தெரியல? யாருக்கெல்லாம் தெரியல சொல்லுங்க. நல்லா தானே? என்னாச்சு? என்ன
எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
அங்க ஒரு நெட் ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு. நீங்க சொல்லுது தானே?
ஸ்லோவா இருக்கா?
நெட் ப்ராப்ளம் இருக்கு. ஓகே, எல்லாரும் நல்லா இருக்கா?
ஆமா மாஸ்டர். நல்லா இருக்கு.
ஓகே, நமக்கு என்ன கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணது என்னன்னு வச்சீங்கன்னா, நமக்கு அங்க முக்கியമായ ஒரு காரியம், அதாவது நம்ம உடம்பு வெயிட் எல்லாமே தாங்குது இந்த லெக்கு தானே. நம்ம அப்பர் பாடி வெயிட் எல்லாமே தாங்குது இந்த லெக்கு தானே.
நல்லா இருக்கு.
அந்த லெக்குக்கு ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ், லெக் ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் அதுதானே வீட்டில் பண்ணலாம்.
ம்.
நீங்க எந்த இடத்துல எக்ஸசைஸ் பண்ணலாம் அங்க எல்லாமே பண்ணலாம். ஓகே
ஓகே மாஸ்டர்.
ஓகே ஓகே தானே? எல்லாருமே சொல்ல, என்னோட கிளாஸ் உங்களுக்கு புரியுதா? ஏதாவது டவுட் இருந்தா இதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் கேளுங்க.
புரியுது புரியுது.
எக்ஸசைஸ் ஏதாவது டவுட் இருந்தா ஓகே, நான் நல்லா சொல்லித்தரேன், எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி தரோம்.
Okay sir.
okay
Okay sir. Okay sir.
Okay, ஆமா, நமக்கு என்ன கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே தெரியல பேசிக் வார்ம் அப்.
ஆமாங்க சார்.
என்னோட முன்னாடி கிளாஸ்ல இருந்து எல்லாருக்குமே தெரியும், என்ன தெரியும்னு இருக்கு. ஆனா அந்த எக்ஸசைஸ் எல்லாம் நான் காட்டி தந்திருக்கு, சரிதானே?
சரிதான் சார்.
ஓகே, அந்த எக்ஸசைஸ் பேசிக்கா பேசிக் வார்ம் அப் தானே. அந்த எக்ஸசைஸ் ஃபர்ஸ்ட் பண்ணணும். அந்த பாடி மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணணும். பாடி அது மசில் மூவ்மெண்ட்ஸ், ரொட்டேட்டிங் எல்லாமே எல்லாமே தான் காட்டி தந்திருக்கு.
ஆமாங்க.
ஆமா, அப்ப அந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஓகே
Okay sir.
அதுக்கப்புறம் தானே மெயின் எக்ஸசைஸுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.
Okay
Okay, okay sir.
okay.
Okay master.
First warm up, body movements, muscle movements, rotating, joint rotating, அப்படி எல்லாமே பண்ணிட்டதுக்கு அப்புறம் தானே மெயின் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, நமக்கு இன்னைக்கு லெக் தானே, லெக் எக்ஸசைஸ் தானே மெயின்.
ஆமாங்க சார்.
நம்ம லெக், நம்ம உடம்பு ஃபுல்லா அப்பர் பாடி ஃபுல்லா சப்போர்ட் பண்ணது இந்த லெக் தானே. அப்ப லெக் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே அந்த வெயிட் தாங்க முடியும், அப்படிதானே?
ஆமாங்க சார்.
ஆமா சார்.
ஓகே, அப்ப அந்த மாதிரி அந்த லெக்குக்கு என்னென்ன எக்ஸசைஸ், அதாவது பேசிக்கு இந்த எக்ஸசைஸ் நான் காட்டி தந்திருக்கு. அதாவது ஃப்ரீ சிட்டப், அதாவது நம்ம எப்படி தானே ஸ்டாண்டிங் பொசிஷன் கரெக்ட் பண்ணது என்னன்னா உங்கள் ஷோல்டர் லெவல் எவ்வளோ இருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் ஷோல்டர் வித்து உங்களுக்கு தானே தெரியும்.
ம்.
ஆமா
ஆமா சார்.
இல்லையா? அப்போ அந்த ஷோல்டர் லெவலுக்கு தானே கால் வைக்குது. இது என்னோட ஷோல்டர் லெவலு. அதுக்கப்புறம் தானே ஃப்ரீ சிட்டப். இப்படி ஒன்றும் பண்ணக்கூடாது. போஸ்டர் இன்கரெக்ட் ஆயாச்சா உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. அதனால போஸ்டர் ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணுவோம். போஸ்டர் இம்பார்ட்டன்ட் தானே. ஃபர்ஸ்ட் இப்படி 1 பார்க்குதா, நான் இப்படி இருக்குது, நான் இப்படி இருக்குது தான் உங்க இப்படி இருக்க வேண்டாம். நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால நீங்க வந்து பிகினர்ஸ் தானே, உங்களுக்கு எவ்வளோ இருக்க முடியும் அந்த மாதிரி இருக்கு. புரியுதா?
புரியுது சார்.
ஓகே, நான் இப்படி இருக்கும் பாக்குதா?
Okay sir.
Okay, இப்படி இருக்கும்போது ஆனா இங்க மூமெண்ட்ஸ் எதுவும் வேண்டாம்.
ரைட்டு. ஆமாங்க சார்.
இப்படி ஸ்ட்ராங்கா பிடிச்சு
ரைட்டு சார். ம்.
இப்படி இருக்கணும். 1 2 3 இருக்கும்போது மெதுவா இருக்குங்கோ.
ம். ம்.
ஓகே,
Okay sir.
இப்படி ஸ்பீடா மூமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டாம், இப்படி மெதுவா 1 2 3 4 5. ஆனா முட்டு வலி இருந்த யாருமே இது பண்ணக்கூடாது. ஆனா முட்டு வலி யாருக்கு யாரெல்லாம் இருக்கு?
முட்டி வலி தான் சார். 1 இயர். முட்டி வலி 1 இயரா இருக்கு சார்.
சரி,
வண்டியிலேருந்து கீழ விழுந்துட்டேன் சார். அதுலேருந்து ஒரு முட்டி ரைட் சைடு முட்டி வலி சார்.
ஓ முட்டு வலி இருந்தா யாரெல்லாம் இது பண்ணக்கூடாது. அந்த ஆൾക്കാർക്ക് இந்த முட்டு வலிக்கு இந்த இப்படி மூமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதாவது என்ன பாக்குதா?
ம். தெரியுது சார்.
இப்படியே இப்படியே மூமெண்ட்ஸ் பண்ணலாம். இப்படி பண்ணலாம், இப்படி 1 2 3 4.
Okay sir. Okay, okay sir.
அதுக்கப்புறம் ஜஸ்ட் மூமெண்ட்ஸ் 1. ஏதாவது சப்போர்ட் பண்ணி அப்புறம் தானே பிடிக்கும். நான் சப்போர்ட் Okay, நீங்கள் பண்ணும்போது ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே. ஆமா sir.
ஓகே, இப்படியா Support 1 2 இந்த மாதிரி மூமெண்ட்ஸ், ஜஸ்ட் மூமெண்ட் பண்ணுங்க.
Okay, okay. Okay sir.
நீங்க ஓவர் பாடி வெயிட் தானே, அதனால இருக்கும்போது முட்டு வலி கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. அதனால முட்டு வலி இருந்து யாருமே பண்ணக்கூடாது. உங்களுக்கு எவ்வளவு இருக்க முடியும் அந்த மாதிரி இருக்கு, பரவாயில்ல.
Okay.
இந்த மாதிரி சேர் போட்டுட்டு ஜஸ்ட் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி இருக்கும்.
ம். Okay sir.
அந்த மாதிரி அது ஒரு மூமெண்ட்ஸ் தானே.
Okay sir.
Okay, புரிஞ்சுதா இந்த எக்ஸசைஸ்?
புரிஞ்சுது சார்.
புரியாத யாரெல்லாம் இருக்கு? எல்லாருக்கும் புரிஞ்சா?
புரிஞ்சுது sir.
Very good, very good. அதுக்கப்புறம் நம்முடைய நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து சுமோ ஸ்கோட். சுமோ ஸ்கோட் கேட்டிருக்கா?
சரி, புரியல சார்.
புரியல. இந்த மாதிரி ஒரு ஸ்கோட் இருக்கு. நம்மளோட காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணதுக்கு கேமரா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, இதனால நெக்ஸ்ட் வீக்கு கரெக்ட் பண்ணலாம். ஓகே, நம்முடைய ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸு, ஸ்கோட் மசில்ஸு, அதுக்கு தானே இந்த எக்ஸசைஸு. அதை இங்கே ஸ்ட்ராங் பண்ணதுக்கு அதனை அந்த சுமோ ஸ்கோட்டுக்கு போஸ்ட்டு நான் காட்டித்தரேன். அது எந்த மாதிரின்னு காணுங்க. ஓகே,
Okay sir.
என்னோட ஷோல்டர் லெவல் இதுதானே.
Okay sir.
பாக்குதா? பாக்குதா?
ம். புரியுது சார்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வி பாக்குதா?
ஆ, தெரியுது சார்.
அதுக்கப்புறம் இப்படி ஸ்ட்ரைட், அதுக்கப்புறம் இன்னொரு வி, அதுக்கப்புறம் இப்படி, அதுக்கப்புறம் இன்னொரு வி. தெரியுதா?
தெரியுது சார்.
இதுதானே போஸ்டர். தெரியுதா?
தெரியுது சார்.
ஓகே, அதுக்கப்புறம் நம்மள இப்படி இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. அது சைட் பேஸ் நீங்க பாருங்க. அது ഞാൻ இப்போ ஃப்ரண்ட் பேஸ் ஆனது, சைட் பேஸ் இப்படி இருக்கு.
ஓகே, 1. பாக்குதா?
சரிங்க சார்.
இப்படி இப்படி, அதுக்கப்புறம் இப்படி தானே. ஓகே தானே? ஏதாவது டவுட் இருக்கா? ஹலோ, ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்கா இந்த எக்ஸசைஸ்? ஹலோ, எல்லாம் போயிருக்கா எல்லாரும்?
ஹலோ.
ஏதாவது டவுட் இருக்கா இந்த எக்ஸசைஸ்?
இல்ல சார். இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
இல்ல,
இல்ல சார்.
இல்ல இல்ல.
எல்லாருக்கும் ஓகே தானே?
Okay master.
Okay தானே? ஓகே. அதுக்கப்புறம் தானே இது ஸ்டாண்டிங் லெஞ்சஸ். லெஞ்சஸ் தெரியுமா? லெஞ்சஸ் எக்ஸசைஸ்
ஆ மாஸ்டர்.
இது எல்லாமே வெயிட்லாம் பண்ணலாம், வெயிட்லெஸ்லாம் பண்ணலாம். ஓகே, வெயிட்டு போட்டு பண்ணலாம், வெயிட் இல்லாத பண்ணலாம். நான் காட்டி தருந்த எக்ஸசைஸ் எந்த எக்யூப்மெண்ட்ஸும் தேவையில்லை. என்னோட கையில் ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா? டம்பல்ஸா ஏதாவது எதுவுமே இருக்காது.
இல்ல சார்.
அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் தானே நான். அதான்போ நீங்க எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும். எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் தேவை இருந்தால் நீங்க பண்ணணும். இதான் போய் எங்க வேணாலும் பண்ணலாம். ரூமில் பண்ணலாம், கிச்சன்ல கூட பண்ணலாம். கிச்சன்ல ஃப்ரீயா குக் பண்ணும்போது டைம் கிடைக்கணும், 10 சிட்டப் பண்ணலாம். ஓகே ஓகே தானே?
Okay sir.
Okay master.
Okay
okay, என்னாச்சு?
ஓகேன்னு சொன்னேன். Okay okay.
Okay okay. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டிங் லஞ்சஸ் பண்ணலாம். ஸ்டாண்டிங் அதாவது பார்க்க என்னோட போஸ்ட் பார்க்க ஃபர்ஸ்ட் சைட் வேஸ் காட்டி தரலாம். நான் எப்படி நிற்கிறது வரும். அதாவது என்னோட ஷோல்டர் லெவலில் கொஞ்சம் வைட் பண்ணு. பாக்குதா? என்னோட ஷோல்டர் லெவல் இதுதானே. அதுக்கப்புறம் கொஞ்சம் வைட் பண்ணு.
சரிங்க சார்.
பாக்க ஓகே.
Yes sir.
அந்த மாதிரி இப்படி நிற்கணும். என்னோட ஷோல்டர் லெவல் இது. ஏதாவது ஒரு காலு, எந்த காலன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு காலு பேக்கில் போடணும். எங்க ஓடும் போது Poster தெரியும், ஓடுன தெரியும்.
Okay.
ஓடும் ரன்னிங் பண்ணும் போல எப்படி தானே இந்த மாதிரி காலு, இந்த மாதிரி கால் இருக்கு
Yes sir.
ம்.
ரன்னிங் பண்ணும்போது. அந்த மாதிரி நம்ம இப்படி. ஆனா இந்த முட்டு இப்படி போகக்கூடாது, இப்படியே போஸ்ட் போகக்கூடாது. இப்படி 1 பாக்குதா? இப்படி இப்படி இப்படியே காலு கால் இப்படி இருக்குது. 1. என்னோட கால் போகுதா பாரு. கீழே டச் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு சொல்லித் தரதுக்கு. கீழே கால் வந்து இப்படி, அதாவது முன்னாடி போகாது, இப்படி தானே ஸ்ட்ரைட்டெல்லாம் இப்படி இருக்கணும். இந்த கால் வந்துட்டு இப்படி வந்துட்டு 1 2 3 4. அதாவது இப்படி வைட் பண்ணிட்டு இப்படி வைட் பண்ணிட்டு இப்படி இப்படி இருக்கு. Front focus 1 2 3 4 5. இப்படி தெரியுதா? ஏதாவது டவுட் இருக்கா?
தெரியுது சார்.
ஏதாவது டவுட் இருக்கா?
No sir.
Doubt இருக்காது. ஓகே தானே?
No sir.
இந்த எக்ஸசைஸ் எவ்வளோ பண்ணணும்னு நீங்கள் யாருமே கேட்கல. எவ்வளோ வாட்டி பண்ணணும் யாருமே கேட்கல. நான் முன்னாடியே கிளாஸில் எல்லாமே ரெப்ஸ் சொல்லுது.
3 செட்ஸா மாஸ்டர் போடணும்? 3 செட்ஸ்.
வேறு வேறு 3 செட்ஸ் எவ்வளோ ரெப்ஸ் பண்ணும்?
20 reps.
15 15ஆ 20ஆ மாஸ்டர்?
வெரி குட், 20 ரெப்ஸ் பண்ணுங்க.
20 rep. Okay.
നിങ്ങൾക്ക് ஓகே தானே? 4 செட். அதாவது இந்த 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 இன்னைக்கு 20 ரெப்ஸ் பண்ணி நாளைக்கு 21 ரெப்ஸ் பண்ணாலும் நல்லது தானே?
Okay okay.
Strength stamina increase ஆகும்.
ஆ ஸ்டார்டிங்ல 10 ரெப்ஸ் மட்டும் தான் சார் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணேன்.
ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கு Okay, very good very good. உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியும் அந்த மாதிரி பண்ணுங்க. உங்க ஸ்டாமினா உங்க ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தானே தெரியுது.
எஸ்.
ஓகே, அந்த மாதிரி தானே எக்ஸசைஸ் பண்ண. உங்களுக்கு ஸ்டாமினா ஸ்ட்ரென்த் எதுவும் இல்லாத நான் 20 ரெப்ஸ் 50 ரெப்ஸ் அந்த மாதிரி சொல்லி தந்து அந்த மாதிரி பண்ண நீங்களுக்கு தானே ப்ராப்ளம்.
Yes sir. Pain ஜாஸ்தியா இருக்கு சார்.
அதனால உங்க
ரெகுலர் ஒர்க்ஸ் கூட பார்க்க முடியல.
வெரி குட் வெரி குட். ஓ உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியும் அந்த மாதிரி பண்ணுங்க. ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய எதுவே பண்ணக்கூடாது. ஸ்ட்ரெயின் ஆகுது, அது வந்து இன்ஜுரி ஆகுது.
ஓகே.
எந்த எக்ஸசைஸும் உங்களுக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது ஸ்கிப் பண்ணுங்க.
ஓகே.
உங்க பாடி கண்டிஷன் உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு தெரியாது.
ஓகே. கண்டிப்பா.
நான் இங்க வந்து இந்த மாதிரி பண்ணது, இந்த மாதிரி இந்த மாதிரி உங்க உடம்ப ரொம்ப கம்மி பண்ணுடா என்று சொல்ல அது போய் தானே. உங்க பாடி உங்களுக்கு தானே தெரியும். அதனால கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணணும்.
Yes sir.
உங்க பாடிக்கு ஸ்ட்ரென்த் ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணணும். அது உங்க கை தானே. புரியுதா?
Okay sir. Yes sir.
Okay, அந்த மாதிரி பண்ணுங்க. இங்க ஒரு ஆள் வந்து முட்டு வலி இருந்து யாரு முட்டு வலின்னு சொல்லி இருந்து?
நான் தான் சார். I am Vijay.
ஓ, என்ன என்ன பேர் என்ன?
Vijay.
Vijay. Vijay. Vijay ma'am,
சொல்லுங்க சார்.
உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணாமா?
Okay, okay sir.
பண்ணாமா பண்ண முடியாதா சொல்லுங்க.
இல்ல சார், நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் மைல்டா பண்ணுவேன் சார். ஏதாவது சப்போர்ட்டுக்கு ம்.
மைல்டா பண்ண. Very good very good. அதாவது உங்களுக்கு ஸ்ட்ரெயின் இருந்தா அந்த பண்ணக்கூடாது. அந்த முட்டு வலி ஜாஸ்தியா இருந்தா அது பண்ணக்கூடாது.
Okay.
அது வந்து நிறைய Problem ஆகுது.
Okay, okay sir.
அதாவது உங்களுக்கு மூமெண்ட்ஸ், அதாவது மூமெண்ட்ஸ் நான் காட்டி தந்த மூமெண்ட்ஸ் இல்லை, மூமெண்ட்ஸ் ஏதாவது இருந்து அதுக்கப்புறம் உங்க
Okay sir.
கட்டிலோ வந்து சேர்லோ உட்காரும்போ இப்படி இப்படி அது எல்லாருக்கும் பண்ணலாம்.
ஓகே சார்.
இப்படி
நான் வால் புடிச்சிட்டு பண்ணுவேன் சார். செவுத்து புடிச்சிட்டு தான் சார் பண்ணுவேன்.
ஓகே, ஏதோ கட்டிலோ சேர்லோ இருந்தா இப்படி இப்படி 1 1 2 3 4 5 6 7 8 9 இப்படி ஸ்ட்ரைட் ஆகுது.
Okay okay sir. Okay sir.
தெரியுமா? எல்லாருக்கும் பண்ண அந்த விஜி மேமன் மட்டும் கிடையாது, எல்லாருமே பண்ணலாம்.
Okay sir.
Okay,
Okay sir. Okay sir.
கேக்குதா? மத்த ஆட்கள்
கேக்குது மாஸ்டர்.
கேக்குது சார்.
ஓகே, எல்லாருக்குமே பண்ணுவேன். அதாவது இந்த கோட் மசில்ஸ் டைட் ஆகுது, இந்த ஸ்ட்ரென்த்தனுக்கு. ஓகே, இப்படி வந்து இப்படி இருந்து அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி. ஓகே தானே?
Okay. Okay sir.
Okay sir.
இந்த எக்ஸசைஸ் எல்லாமே புரிஞ்சா எல்லாருக்கும்?
புரிஞ்சு மாஸ்டர்.
ஏதாவது டவுட் இருக்கா?
புரிஞ்சுது sir.
இல்லை மாஸ்டர்.
என்ன யாரு கேட்டு சொல்லு.
No doubt sir.
Hello.
No doubt தானே?
No doubt.
இந்த எக்ஸசைஸ் ஓகே தானே எல்லாருக்கும்?
Okay master.
Okay தான்.
Okay.
அந்த முட்டி வலி இருந்த விஜய் மேமனுக்கு ஓகே தானே?
ஆமா, ஓகே சார்.
ஓகே தானே? எல்லாருக்கும் ஓகே தானே?
ஓகே.
ஏதாவது டவுட் இருக்கா?
Yes sir.
No doubt.
என்ன? சொல்லு.
குதிங்கால் வலி அதிகமா இருக்குங்க சார்.
குதிங்கால் வலி அதிகமா இருக்கு. ஓகே, எவ்வளவு நாளாச்சு இருக்கு?
ம். ஒரு 2-3 மாசமாவே இருக்குங்க சார்.
ஹாஸ்பிட்டலே காட்டியா?
புரியல.
ஹாஸ்பிட்டலே காட்டியா?
தூங்கி எழுந்திரிச்சோம்னா கால்
காலு கீழே கீழே அது அது இங்க வலி இருக்கு,
ஆ.
அதுதானே? அங்க ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா காட்டுங்க. சொல்லி தரேன் என்னன்னு.
ம்.
நான் சொல்லதுக்கு நான் வந்த டாக்டர் கிடையாது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அது என்னன்னு எனக்கு தெரியும். அந்த காலு கீழே படும்போது, அதாவது தூங்கி எழுந்திருத்தவர் காலு கீழே படும்போது காலு டச் பண்ண முடியாது, அந்த மாதிரி பெயின் இருக்கு.
ஆ. இப்போ வந்து கொஞ்சம் பகல்லையுமே அதிகமா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது வந்து பாடி ப்ராப்ளம் தானே, கொஞ்சம் பாடி ப்ராப்ளம் தானே அது.
ம்.
அதனால அது டாக்டரை கண்டிப்பா காட்டணும்.
ஓகேங்க சார்.
அதுக்கு வந்து சக்சஸ் பண்ணதுக்கு நான் வந்து அதனால தானே நான் சொல்ல தெரியாது. அந்த வழி எனக்கு தெரிஞ்சு அதனால நான் சொல்ல தெரியுது. அது கண்டிப்பா டாக்டரை காட்டணும்.
ஓகே. ஓகே.
ஓகே,
ஓகே.
மாஸ்டர் ஒரு டவுட்டு.
டவுட் சொல்லுங்க.
இப்போ கீழ உட்காந்து எந்திரிக்கும் போது கால் ஒரு மாதிரி இந்த ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி அந்த மத மதப்பு தன்மை சொல்லுவாங்க தெரியுமா?
ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க. சொல்லு சொல்லு. சரி, இந்த
அந்த மாதிரி ஆகுது மாஸ்டர். அது எதனால மாஸ்டர்? ஓவர் வெயிட்னால தானா?
உங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கு?
வெயிட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மாஸ்டர். என் ஏஜுக்கு நான் இருக்கக்கூடாத வெயிட்ல இப்ப நான் இருந்துகிட்டு இருக்கேன் மாஸ்டர்.
ஓகே, ஏஜ் பரவாயில்ல. ஏஜ் எந்த ஏஜ் ஆயாலும் அந்த பாடி ஃபிட்டா இருக்கு. அதனால
ம்ஹ்ம்.
உங்களுக்கு பாடி வெயிட் எவ்வளோ இருக்கு?
100 அண்ட் சம்திங் இருக்கும் மாஸ்டர்.
ஹைட் எவ்வளோ இருக்கு?
ஹைட் 5.4 இருக்கேன் மாஸ்டர்.
சென்டிமீட்டர் 5.4 தானே சொல்லு.
4.4 5.4 மாஸ்டர். சென்டிமீட்டர்ல தெரியல.
ஓகே
இன்ச்சஸ்ல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. அப்போ வந்து 160 அவ்வளோதானே இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப பாடி வெயிட் ஜாஸ்தியா இருக்கு.
இன்னும்
அதனால தானே கால் பொறுப்பு வந்திருக்கு.
ஆ ஆ.
பாடி வெயிட் கம்மி பண்ணுங்கோ, அந்த மாதிரி மாறும், சேஞ்ச் ஆகும். இந்த வெயின்ஸ்ன்னு ரொம்ப வலியா இருக்கு.
ஓகே மாஸ்டர்.
வெயின்ஸ் எல்லாம் போற.
இப்போ ஆஃப்டர் the caesarean தான் மாஸ்டர் இவ்ளோ வெயிட் கெயின் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி இவ்ளோ வெயிட் இல்ல.
ஓகே
செகண்ட் சிசேரியனுக்கு அப்புறம் தான் மாஸ்டர் இவ்ளோ வெயிட் கெயின் ஆனது ரீசன்.
ஓகே, பரவாயில்ல. எங்க டயட்டு கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க டயட் எப்படி போகுது?
டயட் கரெக்டா போய்கிட்டு இருக்கு மாஸ்டர். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மாஸ்டர். இப்ப இந்த ஒரு ப்ராப்ளம் தான் இருந்துகிட்டு இருக்குது எனக்கு.
ஓகே, அது வந்து நிறைய வலி இருந்தா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு காட்டுங்க. அந்த மாதிரி சொல்லுங்க.
ம் ம்.
அந்த வெயின்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, அதனால தானே தெரியாது, அந்த டாக்டரை காட்டுங்க.
ஓகே மாஸ்டர். ம். Okay master. Okay master.
okay, Weight கண்டிப்பா கம்மி பண்ணுங்க.
கண்டிப்பா கம்மி பண்ணணும். அதான் மாஸ்டர் நான் இப்ப
டயட் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க.
டயட் ப்ராப்பரா போய்கிட்டு இருக்கு மாஸ்டர். அதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்ல. பட் இந்த ஒரே ஒரு இது மட்டும் இருக்கு.
Okay okay, very good.
பட் ஒர்க் அவுட்ஸ் இப்ப சிசேரியன் வந்து லாஸ்ட் இயர் தான் பண்ணாங்க. லாஸ்ட் பிஃபோர் இயர் தான் பண்ணாங்க. 1 இயர் தான் ஆகுது.
ஓகே,
ஸோ அதனால ஹெவி ஒர்க் அவுட்ஸ் போடாம 8 பாக் பிளஸ் ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாஸ்டர். நான் பர்சனல் ட்ரைனரை வச்சு strengthening.
very good, very muscle strength வேணும், கண்டிப்பா வேணும்.
ஆமா. அதனால வந்து பர்சனல் ட்ரைனரை வச்சு நான் மசில் ஸ்ட்ரென்தனிங் போட்டுக்கிட்டு இருக்கேன் actually.
Very good, very good. அந்த மாதிரி வேணும்.
ஸோ
மசில்ஸ்னு ஸ்ட்ரென்த் வேணும். மசில் அதாவது வெயிட் ட்ரைனிங் பண்ணும்போது நம்ம மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஸ்டாமினா மசில் ஸ்ட்ராங்கா இருக்கு என்ன மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ. <laughs> ஓ மாஸ்டர்.
ஓகே
அதனால வந்துட்டு இப்ப பர்சனல் ட்ரைனரை வச்சு போட்டுக்கிட்டு இருக்கனால ஒன்றும் பெருசா ஹெவியா தெரிய மாட்டேங்குது.
ஓகே
ஆனா அது கொஞ்சம் அப்பப்ப கொஞ்சம் பாடி டயர்ட் ஆகுது. ஏன்னா 2 கிட்ஸ மேனேஜ் பண்ணி நம்ம கிச்சன் ஒர்க் பார்க்கும்போது அது ரொம்ப பர்டனா தெரியுது.
ஓகே ஓகே, தெரியுது உங்க வலி எனக்கு தெரியுது.
ம். ம், ம்,
கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ணுங்க. பின்ன இந்த வலி ஏதாவது ஹாஸ்பிட்டல், நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் காட்டுங்க.
Okay master, okay master.
Okay, thank you.
Okay, thank you master.
Okay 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 தானே எல்லாருக்கும்?
Oh master.
Yes sir.
Okay sir.
Okay sir.
Okay, அப்ப என்னோட கிளாஸ் இன்னைக்கு எல்லாருக்கும் புரிஞ்சுதா?
Oh master.
புரிஞ்சுது sir.
Yes sir.
Okay, எதுவும் டவுட் இருக்காதா?
இல்ல சார்.
இந்த Exercise எல்லாம், லெக்குக்கு எக்ஸசைஸ் எல்லாமே புரிஞ்சுதா?
No sir.
புரிஞ்சுது sir.
Yes sir.
Okay, exercise எல்லாமே கண்டிப்பா பண்ணணும். மஸ்ட் டயட் பண்ணணும். நான் எப்போ சொல்
ആ മാസ്റ്റർ, പിന്നെ இன்னும் ഒരു ഡൗട്ടും കൂടെ.
யாரா?
ഞാൻ മിഫ.
ஓகே மேம், சொல்லு மேம்.
ആ പിന്നെ ഒരു ഡൗട്ട് എന്തിനെங்க, பிஃபோர் மேரேஜ் நான் கீழே விழுந்தது. ஆக்சுவலா வாஷ்ரூம்ல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தப்போ லிகமெண்ட்ஸ் டேர் കുറച്ച്.
எங்கே?
நீல.
நீல. ஓகே, லிகமெண்ட்
ஆ, ஸோ அப்ப அந்த மசில் ஸ்ட்ரென்தனிங் பண்றதுனால எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா அதுக்கு?
Yes sir.
அது பேஷண்ட் சொல்லியதா? உங்க
இல்ல மாஸ்டர், മനസ്സിലായില്ല. എന്തിന്?
உன்ன
ഇല്ല മാസ്റ്റർ, കുറച്ച് കുറച്ച് ലൈറ്റായിട്ട് മലയാളത്തിൽ പറഞ്ഞ മനസ്സിലായില്ല.
இல்ல, நான் தமிழ்ல சொல்லலாம்.
ആ.
நீங்க மலையாளமா அதோ தமிழா?
ആ, കുറച്ച് കുറച്ച് തമിഴ് അറിയാം, കംപ്ലീറ്റ്ലി മലയാളിയാണ്.
ஓகே ஓகே. அப்ப அந்த அது உங்க பேர்சனல் ட்ரெயினர் கிட்ட சொல்லணும். உங்களுக்கு என்னென்ன வலி இருக்கு, என்னென்ன பாடி ப்ராப்ளம் இருக்கு, அது எது கண்டிப்பா உங்க பேர்சனல் ட்ரெயினர் இருக்கு.
ഓക്കെ
அது ட்ரெயினர் கேட்க மாட்டேன்.
ഓക്കെ. Sorry master.
அந்த ட்ரெயினர் எதுவே கேட்க மாட்டே.
ஆ, கேட்பேன் மாஸ்டர், பட் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கன்சல்டிங்காக நான் கேட்கறேன்.
ஓகே, நானும் வந்து ஒரு பர்சனல் ட்ரெயினர் தானே.
ஓகே.
எனக்கு ஒரு கிளைண்ட் கிடைச்சா என்னென்ன உடம்பு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன உடம்பு, என்ன உடம்புக்கு இன்ஜரி, எதுவா ஹாஸ்பிட்டலைஸ்டா, எதுவா ப்ராப்ளம் இருக்கா, மருந்து சாப்பிடுதா, எதுவா ஃபர்ஸ்ட் டைம் கேட்கணும்.
ம் ம்.
அதுக்கு தானே, அதுக்கப்புறம் தானே எக்ஸசைஸ் கொடுக்க. என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அந்த ப்ராப்ளம் அந்த பர்சனல் ட்ரைனிங்க்கு கிளியர் பண்ண முடியும். அதாவது அது வந்து லிகமெண்ட் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது அங்க வலி ஜாஸ்தியா இருக்கு, அந்த ப்ராப்ளம் ஆகுது, அதுக்கு கேர் பண்ணி தானே எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஓகே. ம் ம்.
அது அந்த பர்சனல் ட்ரைனர் கிட்ட சொல்லு, பர்சனல் ட்ரைனிங் கண்டிப்பா தெரியும்.
ம் ம். Okay okay master, okay master.
Okay okay, thank you Mifa ma'am,
Okay okay, thank you master.
thank you. அப்போ நான் வந்து வைண்ட் அப் பண்ணட்டுமா?
Okay okay master.
Okay, முன்னாடி கிளாஸில் இந்த கிளாஸில் யாருக்குமே எக்ஸசைஸ் ஏதாவது டவுட் இருக்காதா?
இல்ல, இல்லைங்க சார்.
எல்லாம் கிளியர், எல்லாம் கிளியர் தானே?
இல்ல மாஸ்டர். கிளியர்.
கிளியர் தான் சார்.
ஓகே, நான் அந்த வந்து வைண்ட் அப் பண்ணட்டுமா? என்னோட வந்த ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் உங்க உங்களோட டயட்டீஷியன் கிட்ட சொல்லுங்க ஃபீட்பேக் எதுவாக இருந்தா. அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கலாம் நெக்ஸ்ட் கிளாஸில். ஓகே, என்னோட கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு உங்க பர்சனல் டயட்டீஷியன் கிட்ட சொல்லுங்க.
Okay sir.
Okay.
Okay sir.
Okay, bye.
ம். Bye sir.
Next கிளாஸில் பார்க்கலாம்.
Okay, thank you sir.
Okay, thank you.
Okay, thank you. Thank you.
Thank you.